Hello guys, welcome to our channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம வீட்டுக்கு பேக் சைடில் உள்ள தோட்டம் எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோடய பெரியப்பா ஒரு ஆளாக பார்த்து பார்த்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காரு. அவர் எப்படி ரெடி பண்ணியிருக்காரு, என்னென்ன செடியெலாம் வச்சுருக்காங்க அப்படின்றது தான் இந்த vlogல பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்களை நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். இவங்க என்னோடய அம்மா, ரெட் சாரீ, ப்ளூ சாரீ என்னோடய அத்தை. இவங்க ரெண்டு பேரும் தோட்டம் சுற்றி பார்த்துட்ருக்காங்க. கூட நம்மளும் வீடியோ சுற்றி பார்த்துட்டு அப்படியே ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம ஒவ்வொரு செடியாக பார்க்கலாம். ஃபஸ்ட் இங்கே நிறைய செடியெலாம் இருக்குது. அதில் ஃபஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா புளிய மரம். ஒரு மீடியம் சைஸ் இன்ச்சு நல்லா வளர்ந்துருக்கு. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. பக்கத்துலேயே கொய்யா செடியும் வச்சுருக்காங்க. அது சைஸ் பார்க்க சின்னதாக தான் இருக்குது. பட் இப்போவே பூலாம் வச்சிருச்சு அதில். அப்புறம் ஒரு 8 தென்னங்கன்று வச்சுருக்காங்க, குட்டி குட்டியாக இப்போ தான் வச்சுருக்காங்க. நல்லா ஒரு 7 அடி உயரத்துக்கு நல்லா வளர்ந்துருக்கு, இலை விட்டு சூப்பராக. ஆல்ரெடி நம்ம தோட்டத்துலேயே ஒரு 5-6 மரம் இருக்குது, தென்னை மரம். அது இல்லாமல் இப்போ இந்த 8 கன்று வச்சுருக்காங்க. இப்போ வாழை மரம் பார்த்திங்கன்னா ஒன்று வச்சாலே அடுத்தடுத்து வந்துடும். இருந்தாலும் அடுத்தடுத்து நிறைய வாழை மரம் இருக்குது. இங்கே ஒரு 25 வாழை மரத்துக்கு மேலே இருக்குது. அதில் இப்போ 2-3 கொலையும் தங்கியிருக்கு. கொய்யா செடி பார்த்திங்கன்னா இன்னொன்று வச்சுருக்காங்க. ரொம்ப குட்டியாக அழகாக இருந்தது. இலைலாம் பெருசு பெருசாக இருந்தது. நெக்ஸ்ட் அங்கங்கே குட்டி குட்டி வாழைக்கண்ணெல்லாம் வச்சுருக்காங்க. ஒரு மிளகா செடி இருக்குது. இது எந்த ஊர் மிளகான்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப குட்டி குட்டியாக அழகாக இருந்தது. ஆனால் இது வந்து ரொம்ப காரமாக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க என்னோடய பெரியப்பா. இதோட கலர் பார்த்திங்கன்னா லைட்டாக பழுக்கும் போது ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்குது. செடியிலேயே அழகாக பழுத்து இருக்குது மிளகா. இந்த மாதிரி ஒரு 2 செடி இருக்குது. ஒரு மாங்கன்று வச்சுருக்காங்க பக்கத்துலேயே. குட்டி குட்டியாக ஒரு 2-3 மாங்கன்று இருக்குது. நம்மக்கிட்ட பெரிய மாமரமே இருக்குது, 3 மாமரம் இருக்குது. இன்னும் அந்த சைடெலாம் க்ளீன் பண்ணி மட்டும் வச்சுருக்காங்க. இன்னும் செடி எதுவும் வைக்கலை. இங்கேருந்து பார்த்தாலே பக்கத்து தெருவே தெரியும், அந்த அளவுக்கு நீட்டாக இருக்கும். இது 2 மாமரமுமே குண்டு மாங்காய், ஒன்று வந்து கிளிமூக்கு மாமரம். மாம்பழம் சீசன் வந்ததுன்னா கண்டிப்பாக கொத்து கொத்தாக இருக்கும் இங்கே.
இன்னும் இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் வைக்கல. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு செடியாக வச்சுட்டு க்ளீன் பண்ணிட்டு வராங்க. ஒரு ஆள் இந்த அளவுக்கு பண்ணுறாருன்னா பெரிய விஷயம்தான். என்னோட பெரிய அத்தை, இவங்க நடுவத்தை, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சுண்டக்காய் பறிச்சிட்டு இருக்காங்க. இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்கு ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய செடி, அதில் பறிச்சிட்டு இருக்காங்க. வாழை மரம் ஒரு 3-4 வாழை மரம் களை தள்ளி இருக்குது. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you, bye.